கடந்த காலகட்டம் என்ன ஆயிருக்கும்னா, செலவுகள் மட்டும்தான் அதிகமாக இருந்தது எனக்கு. அந்த செலவு வந்து வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கடன் அதிகமாகிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளில வேறு இன்ட்ரெஸ்ட் வாங்கி பண்ணிட்டேன் சார். நான் என் பணம்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கு, எதுவுமே வரல. நான் திருப்பி திருப்பி இன்ட்ரெஸ்ட் தான் கட்டிகிட்டு இருக்கேன். வந்த காசு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. போட்ட பணம்லாம் எனக்கு முதலீட்டில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாமல் நிற்கிறேன்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். நம்ம வந்து 2010லேருந்து வகுப்புகள் எடுத்துகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. ஃபாரினில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஆன்லைன் வகுப்பில் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்பாகவும் நடத்திட்டுருக்கோம். ஒவ்வொரு வாரத்தில் 2 மணி நேரம் தான் வகுப்பு, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் இயற்கையாகவே என்னென்னா மற்றவங்களுக்கு உதவணும், நம்ம நல்ல வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணணும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும், நம்ம குடும்பத்தை வந்து ஒரு அடுத்த நிலை கொண்டு வரணும்னு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம், அதாவது 2024 தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு வருட காலம் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். அதே போல் இந்த வருட பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் வருட கிரகங்கள். இந்த வருட கிரகங்களை பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவுடைய பொசிஷனை வச்சு தான் இந்த வருடம் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்கு மே மாதம் வரப்போகிறாரு. அதே போல் ஏற்கனவே 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 11ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு முதல்ல வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து, அது மட்டும் இல்லாமல் வேலையில் ஒரு மாற்றங்கள். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே வரீங்க. அந்த பிரச்சனை என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும்னா, ஒரு ஏஜில் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. அப்போ அந்த ஏஜில் நம்மளுக்கு இதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்காதோ, இல்லை நம்ம எதாவது வேலை மாறினோம்னா நம்மளுக்கு அந்த வேலைக்கு சம்மந்தமான சம்பளம் கிடைக்காதோ, இல்லை நம்ம போகிற இடத்துல நம்மளை வந்து தகுதி குறைவாக நம்ம நடத்துவாங்களோன்ற ஒரு எண்ணங்கள் கடந்த காலகட்டத்தில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம அப்படியே சரி இதே சம்பளத்தில் இருப்போம், நம்ம ஏதாவது பிரச்சனைனா கூட நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவோன்ற எண்ணங்கள் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் அந்த எண்ணங்கள்லாம் தீர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை. முதல்ல என்னென்னா, இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுவும் மேஜராக இந்த குருவுடைய மாற்றங்கள் உங்களுடைய சிந்தனை சக்தியை ஆழப்படுத்தும். அப்போ இந்த வருஷம் என்ன பண்ணுவீங்க, கரெக்டாக பிளான் பண்ணி, ஓ இந்த கம்பெனியில் நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் தரமாட்டுறாங்க, நம்ம நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து நல்ல வேலை செஞ்சால் கூட நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லை, அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் வந்து இந்த வருஷம் என்ன பண்ணுவீங்க, நல்ல ஒரு கம்பெனிக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் நீங்கள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் ரிஷபராசியில் இருக்கீங்களோ கண்டிப்பாக 2024 ஏப்ரல் 14க்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் தேடினீங்க அப்படின்னா அது கிடச்சி அங்கேயே போய் வந்து பெர்மனண்ட்டாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ரிஷபராசி என்பவர்கள் பெற போகிறீங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும் கடந்த வருஷத்தில். கடந்த காலகட்டம் என்ன ஆயிருக்கும்னா, செலவுகள் மட்டும்தான் அதிகமாக இருந்தது எனக்கு. அந்த செலவு வந்து வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கடன் அதிகமாகிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளில வேறு இன்ட்ரெஸ்ட் வாங்கி பண்ணிட்டேன் சார், நான் என் பணம்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கு, எதுவுமே வரல, நான் திருப்பி திருப்பி இன்ட்ரெஸ்ட் தான் கட்டிகிட்டு இருக்கேன், வந்த காசு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு, போட்ட பணம்லாம் எனக்கு முதலீட்டில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, இப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாமல் நிற்கிறேன்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் மாற்றங்கள் மட்டும் இல்லாமல் தொழிலில் வாய்ப்புகள் வரும். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போவுமே என்னென்னா அந்த வாய்ப்புகளுக்காகவே மட்டும்தான் காத்துட்ருப்பீங்க. என்றைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதோ அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்போ இந்த வருஷத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிகரமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த தொழிலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை சவாலாக சந்திக்கக்கூடியது கடன் விஷயந்தான். அந்த கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படின்னா முதல்ல அந்த வாய்ப்பு வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த வாய்ப்பை நோக்கி நகரும்போது உங்களுடைய செயல்கள் மாறும்பொழுது உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலைகள் கடந்த வருஷத்தில் சந்திச்சிருப்பீங்க.
நீங்கள் என்ன தான் உங்கள் குடும்பத்துக்காக என்ன செஞ்சாலும் கடைசியில் நீங்கள் எதுக்கு செஞ்ச, நீ இதுக்காக தானே செஞ்ச, நான் உனக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சில பேர் உங்களை மனசு வருத்தப்படுற மாதிரி சில பேச்சுக்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே, உங்களுடைய அம்மா அப்பா கிட்டேருந்து, உங்களுடைய தம்பி தங்கச்சி அக்கா அண்ணங்கிட்டேருந்து, அதே கூட பிறந்த உங்கள், அதே போல் உங்களுடைய மனைவி கணவன் மூலியமாக கூட சில பேருக்கு அந்த கஷ்டங்கள் நடந்திருக்கும். அதனால் ரொம்ப வெறுத்து போயிருப்பீங்க, நம்ம இவங்களுக்காக தானே செஞ்சோம், கடைசியில் நம்மளை வந்து இப்படி பேசிட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அது உங்களுடைய நேரம் தான். ஏன்னா எல்லாருக்குமே எப்படி ஆகுதுன்னா, அந்த வாழ்க்கையில் நம்ம நேரம் சரியில்லாத போது தான் நம்ம கூட இருக்கவங்களும் நம்மளுக்கு எதிரியாக மாறுறாங்க. அந்த நேரம் மாறினோன்னா என்னன்னா, அவங்களும் உங்களுக்காக உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்டு உங்க கூட ரொம்ப சுமூகமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை 2024ஆம் ஆண்டு இந்த பயிற்சி பலன்கள், இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகம் வாங்கக்கூடிய யோகமான வருஷமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியிலே அந்த குரு பகவான் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குருவுடைய எண்ணங்கள், குருவுடைய பலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சுபமான விஷயங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு வண்டி வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் தொல்லைகள்லாம் தீர்ந்து, நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா திருமணம் லேட் ஆகிட்டு இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் பிடிக்கணும், என் அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல சார், எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பொண்ணு வரல, குடும்பத்தில் இருக்க தகுந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்ற ஒரு எண்ணங்கள்னால என்ன ஆயிடுச்சுன்னா, அதுவும் அந்த நேரம் வேறு சரியில்லாதனால ராசிக்கு 12ல் குருவும் ராகுவும் இருக்கும் பொழுது உங்களுடைய சில செயல்களில் தடுமாற்றங்கள் இருந்ததுனால, அந்த தடுமாற்றத்தினால பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நிறைய மனசு வருத்தப்பட்டு சில சூழ்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு அந்த அந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு பையனை பார்த்து உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு இருக்க போது. அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய வளர்ச்சிகரமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கடந்த வருஷம் என்ன ஆயிருக்குன்னா, பணத்தை ஒரு இடத்துல போட்டிருப்பீங்க, அந்த இடம் விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, பிளாக் ஆகி ஒரு வீடு கட்டி விற்கலான்னு ஒரு ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வீடை விற்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பண முடக்கங்கள் இருந்திருக்கும். அந்த முடக்கங்கள்லாம் தெளிவாகி தீர்ந்து உங்களுக்கு லாபகரமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசி மேலேயே குரு பகவான் வரக்கூடிய மே மாதம் வரப்போகிறார். அப்போ உங்களுக்கான பட்டங்கள் பதவி, அந்த பட்டங்கள் பதவி எப்படி வரும்னா அரசாங்க வேலைகள் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கான இடம் மாற்றம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா உங்களை தேவையில்லாத ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கே இருக்கிற சூழ்நிலைகளுக்கு உங்களுக்கு நீங்கள் ஒத்து போக முடியாமல் அங்கே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் வேலையாச்சு, நம்ம விடவும் முடியாது, ஏன்னா ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு, நான் தான் என் ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற சூழ்நிலைகள் ஒரு ஆண் ஜாதகராக இருந்தாலும் சரி பெண் ஜாதகராக இருந்தாலும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் ஒரு வேலை மாற்றம், ஒரு இடம் மாற்றத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலையிலே உங்களுக்கு ஒரு நல்ல நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நிறைய அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள், ஒரு அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானங்கள் எப்படிப்பட்டிருக்கும்னா தேவையில்லாமல் உங்கள் பேரில் யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு என்கொயரி, தேவையில்லாத ஒரு மெமோலாம் சில பேர்லாம் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கடந்த வருஷம் இருந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல கடந்த காலகட்டத்தில் ராகுவும் குருவும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு மனசை குழப்பிக்கிட்டு ஐயோ நம்மளுக்கு எல்லாமும் போயிடும் போல இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த எண்ணங்கள்லாம் தீர்ந்து நல்லா சிறப்பாக தெளிவான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய அற்புதமான வருடமாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய லாபங்கள் இருக்கும். ஏன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் நீங்கள் போய் இருந்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. இல்லை சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், பட் இருந்தாலும் வேலை போயிடுச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி மூடிட்டாங்க, வேலை போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க, இல்லை ஐயோ இந்தியா வர வேண்டியிருக்கு, எனக்கு 6 மாதம் தான் வீசா இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருஷம் வெளிநாட்டிலே உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி ட்ரை பண்ணினா கூட கண்டிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உள்ள வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பேச்சு பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா பூர்வீகத்தில் ஒரு சண்டை சச்சரவுகள், பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு சார், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், லோன் வாங்கியிருந்தேன், இந்த லோன் வந்து சரி கட்டிடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது என்னோடய பிஸ்னஸ் வளர்ச்சி இல்லை, எனக்கு பூர்வீக சொத்து இருக்குது, அதை விற்கலான்னு போகும்போது அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஒரு கேஸ் போட்டார், எங்கள் அண்ணனே வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, இந்த நிறைய பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 2024ஆம் ஆண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தீர்ந்து அதில் பூர்வீக சொத்தில் பணம் வந்து அந்த சொத்து வந்து அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அழகான ஒரு குழந்தை பேர் கிடச்சி ரொம்ப ரொம்ப நாளாக இருந்த கஷ்டங்கள், ஏன்னா அந்த குழந்தை இல்லாதனால வாழ்க்கையில் நிறைய அவமானங்களை பட்டிருப்பீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, எங்கே போனாலும் பேசினாலும் குழந்தைய பற்றி கேட்குறாங்க, அதனாலே நான் வெளில போகிறதில்லன்று வீட்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு வருத்தப்பட்டு இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறி இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான குழந்தை பேர் கிடச்சி நல்லா ஒரு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். உங்களுக்கு டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், தசாபுத்தி வேணும்னு கொண்டு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலாக நான் ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. அந்த நோட்லேயும் எழுதி தரோம். நோட்டில் எழுதி தரதுக்கு 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.